குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Bigg Boss season ஐந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் தன்னுடைய கானா பாடல் மூலம் பிரபலமானவர் பாடகி isaivani. இவர் சில தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கானா பாடல்கள் பாடியுள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இயக்குனர் ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட இசை நிகழ்ச்சியில் ஐ ஆம் சாரி ஐயப்பா என்ற பாடலை பாடியிருந்தார். பொதுவாக ஐயப்பன் கோயிலுக்கு பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் மற்றும் அறுபது வயதை கடந்த பெண்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும். ஆண்கள் எல்லா வயதினரும் கலந்து கொண்டாலும் பெண்கள் இந்த சன்னதிக்கு செல்வதற்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் பெண்கள் இளம் வயதில் வந்தால் என்ன தப்பு என்று கேட்கும் வகையில் பாடல் வரிகள் இருக்கிறது. அதாவது ஐ ஆம் சாரி ஐயப்பா, நான் உள்ள வந்தா என்னப்பா, நான் தாடிக்காரன் பேபி, இப்போ காலம் மாறி போச்சு, இனி தள்ளி வச்சா தீட்டா, நான் முன்னேறுவேன் மாசா என்று பாடலை பாடியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் ப ரஞ்சித்தின் நீலம் கலாச்சார மையம் சார்பில் நடத்தப்பட்டு வரும் மார்கழியில் மக்கள் இசை என்கின்ற இசை நிகழ்ச்சியில்தான் isaivani இப்படி ஒரு பாடலை பாடியிருக்கிறார். தற்போது சபரிமலை ஐயப்பன் சீசன் தொடங்கியுள்ள நிலையில் isaivani பாடிய இந்த பாடல் இணையதளத்தில் வட்டமடித்து வருகிறது. ஐயப்பன் குறித்த இசைவாணியின் பாடல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த நிலையில் அவருக்கு ஆதரவாகவும் எதிர்மறையாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இந்த பாடல் ஐயப்ப பக்தர்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக பலர் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் இந்துக்கள் மனதை புண்படுத்தும் விதமாகவும் பிற மதங்களுக்கு இடையே கலவரத்தை தூண்டும் விதமாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளதாகவும் கூறி ஓசூர் காவல் நிலையத்தில் சிவசேனா கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். அதில் இயக்குனர் pa ranjith மற்றும் isaivani ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இசைவாணியின் ஐயப்பன் பாடலை தொடர்ந்து அவருக்கு கொலை மிரட்டல்கள் வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கானா பாடகி isaivani சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் கானா பாடல்களும் சமூக விழிப்புணர்வு பாடல்கள்தான். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு I'm sorry Ayyappa என்ற பாடல்களை பாடியிருந்தேன். அதற்காக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு எண்களிலிருந்து தனக்கு கொலை மிரட்டல்கள் வருகிறது. தன்னை அருவருக்கத்தக்க வகையில் பேசுவதும் தன்னுடைய புகைப்படங்களை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். அத்துடன் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு பாடப்பட்ட பாடல் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது வேண்டுமென்றே சமூகத்தில் பதட்டம் ஏற்படுத்தவும் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தவும் திட்டமிட்டு சிலர் செயல்பட்டு வருகின்றனர். இதனால் தான் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானது மட்டுமல்லாமல் சமூக விரோதிகளால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் உள்ளதாக கானா பாடகி isaivani தன்னுடைய புகாரில் தெரிவித்துள்ளார். சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர், தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.